நாவலுக்குள்ள இருக்கக்கூடிய சில கதை கதையாடல்களை வந்து நம்முடைய தமிழ் நம்ம படிச்சுட்டே வர்றோம் இல்லையா, தொல்காப்பியம், சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம், பெரிய புராணம், இப்படி நம்முடைய இலக்கியங்களோடு எப்படி அது வந்து இப்போ அந்த மரபிலிருந்து எப்படி ஒரு நாவலாக உருவாகி இருக்கிறது அப்படின்றத நான் வந்து சொல்ல போகிறேன், என்னோட கருத்தாக சொல்ல போகிறேன். ஜமலான் சார் சொன்ன போல ஆரம்ப காலகட்டத்தில் நாவல்கள் எல்லாமே யதார்த்தத்தை, அதுவும் வந்து மேல் சாதியினுடைய அந்த தாக்கம் உணர்வை மையப்படுத்தின நாவல்களாக வெளிவந்த காலகட்டத்தில் முதல் முதலாக அவற்றை எல்லாவற்றையும் மடை மாற்றி அறிவார்ந்த மரபுல ஒரு நாவல் வெளிவருது. அந்த நாவல் தான் வந்து ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்கள். ஜமலன் சாரும் அவருடைய கட்டுரையில கடைசியாக குறிப்பிட்டிருப்பாரு, யதார்த்தத்தை அழித்து அறிவார்ந்து ஆதர்க்கத்தை பேசப்படுகிற நாவல் தான் ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்கள் என்று கூறியிருப்பார். அந்த கருத்துக்கு ஏற்றது போல அந்த நாவலும் இருக்கு. நம்ம மாய மாயத்தன்மை சொன்னாரு. இந்த நாவல்ல முதல்ல தொடங்கும், முதல்ல எப்படி தொடங்கும்னா உங்களுடைய வாசிப்பின் அந்த வாசிப்பு உணர்வை தூண்டுவதற்காக மட்டும் நாலு வரி மட்டும் வாசிக்கிறேன். பத்து வயது ஜான் ஆற்றோரத்தில் வண்ணாத்தி பூச்சியை பிடிக்க ஓடிக்கொண்டிருந்த போது தெருவில் வவ்வால் நிழல் விழுந்த செய்தி வந்தது. சிநேகபுரத்தின் மக்கள் பயந்து போயிருந்தனர். ஏற்கனவே ஒன்றிரண்டு முறை புழுதி படிந்த தெருவில் வவ்வால் நிழல் இருந்தபோது ஏற்பட்ட பீதியை விட அதிகம் பீதி இம்முறை உருவானது. பெண்கள் குழந்தைகளை தூக்கி கொண்டு ஓடலாயினர். வவ்வால் நமக்கு இரவுல தான் வரும், பகல்ல வவ்வால் என்ன செய்யாது, பறக்காது இல்லையா? அப்படி இரவுல வருகின்ற அந்த வவ்வாலுடைய நிழல் நமக்கு கீழே விழுமா அப்படின்றது, அதை பார்க்க முடியுமான்றது நமக்கு ஒரு சந்தேகத்திற்குரியதுதான். ஆனா அது சாதாரணமான ஒரு பாலூட்டி, அது பாட்டுக்கு அது பறக்குது. அது ஏன் அந்த மக்கள் பீதியை கொண்டு ஓடுகிறார்கள்? அப்போ அங்க ஏதோ ஒன்று சொல்வதற்காக அந்த வாக்கியங்கள் இல்லை அந்த நாவலினுடைய தொடக்கம் உருவாகிறது, புலப்படுகிறது அப்படின்னு அதற்கு பொருள். ஆனா பொருள் மீன்ஸ் அதனுடைய அர்த்தமாக நாம வந்து உள் வாங்கிக்கணும். அந்த நாவலை வாசிக்கும் போது எப்படி எதா புதுமை பித்தன் கதைகளை காட்டிலும் ஜெயகாந்தன் கதைகளை வாசிக்கும் போது உங்களுக்கு எந்த வித உணர்வும் இருக்காது. அதை வாசிக்கும் போது அப்படியே ஏதோ ஒரு உணர்ச்சிக்குள்ள கொண்டு போய் தள்ளுற மாதிரி இருக்கும். ஒரு அப்பா அம்மா இல்லை தாய் மகன் பத்தின உறவை பற்றி சொல்லும் போது அதுக்குள்ள நீங்க மூழ்கி உங்கள் அதாவது உங்களாக நீங்க அதை வந்து உருவகப்படுத்தியோ இல்லை அதுவாக நீங்க மாறி அதற்குள்ள ஒரு உணர்ச்சி தூண்டுதலாக பார்க்கக்கூடிய கதைகளை வாசிச்சிருப்பீங்க. ஆனா இந்த கதை இந்த நாவலை வாசிக்கும் போது அப்படி ஒரு எந்த ஒரு தாக்கமும் உங்களுக்கு இருக்காது. அறிவு ஒவ்வொரு வாக்கியத்துக்கும் ஒவ்வொரு தொடருக்கும் ஒவ்வொரு சொல்லுக்கும் எதற்காக இந்த சொல் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, ஏன் இந்த சொல் இங்கே வரணும் அப்படின்ற உங்களுடைய சிந்தனையை தூண்டுற அளவிற்கு தான் இந்த நாவலினுடைய தொடக்கம், கதையாடல் எல்லாமே இதுல இருக்குது. அப்போ நிழல் நிழல் பத்தின ஒரு தொன்ம கதை நம்ம இடத்துல இருக்கு. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பரசுராமன் ரேணுகா தேவியோட கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ பரசுராமன் பரசுராமனுடைய தந்தை வந்து ஜமதக்னி அந்த முனிவர் முனிவர் தவம் செய்வதற்காக மனைவி ஆற்று மணல்ல போய் ஒரு குடம் செய்து வனைந்து அதுல தண்ணி கொண்டு கொடுப்பது வழக்கமாக வைத்திருக்கா. ஆனா அவ டெய்லி அதை செய்யும் போது ஒரு நாள் என்ன செய்யுதுன்னா, அங்க வந்து கருடன், அந்த கருடன் வந்து பறக்கும் போது அதனுடைய நிழல் அந்த தண்ணிக்குள்ள தெரியுது. அந்த தெரியிற நிழலை அவ பார்த்து என்ன செய்யறா, அதாவது இவ்வளோ அழகா இருக்கே அப்படின்ற ஒரு கருத்து அவ மனசுக்குள்ள வருது. அப்படி வரும்போது அவ அந்த மணல்ல வனைகிற அந்த குடம் வந்து வனைய முடியறதில்ல. இது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா நமக்கு இந்த நிழல், அந்த நிழலால அந்த ஊருக்குள்ள ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்றது நமக்கு ஏற்கனவே நம்முடைய மொழி கிடக்குல இருக்கக்கூடிய அந்த கதைகள், புராண கதைகளா இருக்கட்டும், இல்லை நாட்டுப்புற கதைகளா இருக்கும், அந்த கதைகளுக்குள்ள நம்முடைய மூளை கொண்டு செலுத்தும். அப்போ ஒன்றை ஒன்றை வாசிக்கும் போது அதற்கு இணையாக மற்றொரு கதையோ இல்லை நமக்கு தெரிந்த விஷயத்தையோ அது ஈடு செய்து அப்படியே கொண்டு செல்லும். ஒன்றை வாசிக்கும் போது இன்னொன்று நமக்கு பேரலா இணைக்கோடு போல வந்துட்டே இருக்கும். இப்படி ஒரு நிகழ்ச்சி இல்லை அந்த கதையை வாசிக்கும் போது உங்க பக்கத்து வீட்டிலேயோ இல்லை உங்க ஊர்லயோ நடந்த ஒரு சம்பவம் உங்களுடைய நினைவுக்கு வரலாம். அப்படி இணை செய்து கொண்டே அந்த நாவல் முழுக்க உங்களால பயணிக்க முடியும். அதே போல இந்த மாயத்தன்மை நமக்கு சங்க இலக்கியங்கள புறநானூறு சொல்லும். போர்க்கள காட்சியை கூறும்போது அதனுடைய மாயத்தன்மை உங்களுக்கு வெளிப்படும். கலிங்கத்து பரணி படிச்சிருப்பீங்க. கலிங்கத்து பரணியில அந்த பேய் வந்து காளிகிட்ட போர்க்களத்துல கூத்தாடும் இல்லையா? தலை வெட்டின அந்த முண்டம் என்ன செய்யும்? கூத்தாடும். இது எல்லாமே நம்முடைய இலக்கிய மரபு சார்ந்ததுதான். அந்த இலக்கிய மரபு சார்ந்த அந்த வழியாக சிலப்பதிகாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாசாண்ட சாத்தான் கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. கணாத்திரம் உரைத்த காதையில பாசாண்ட சாத்தானுடைய வரலாறு வரும். அந்த வரலாறு நீங்க வாசிக்கும் போது இப்படி நடந்திருக்குமா, ஜமாலன் சார் சொன்னது போலதான் இது நடந்திருக்குமா, விக்ரமாதித்தன் கதை சொன்னார்ல, வேதாளம் முருங்கை மரம் ஏறினது அப்படி ஒண்ணு இருக்குமா அப்படின்னு ஒரு கற்பனைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய தமிழ் மரபுல சிலப்பதிகாரத்தில் இருக்கு. பெரிய புராணத்துக்கு வந்தீங்கன்னா பிள்ளை கறி சமைத்து தர வேண்டும் என்று கேட்டதற்காக அந்த பிள்ளை வந்து திரும்ப மீண்டும் உயிரோடு வருகின்றதை நாம பார்த்திருக்கோம். இது எல்லாமே நம்முடைய இந்த அறிவின் தமிழின் தொடர்ச்சியாக தமிழ் தன்மையோடு தமிழ் மரபிலிருந்து ஜமாலன் சார் சொன்னது போல அந்த தமிழ் வள மரபினுடைய தொடர்ச்சியோடு அந்த தமிழ் தன்மையோடு எழுதிய இந்த நாவல் தான் வந்து ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்கள். கடைசியா அந்த நாவல்ல வருகின்ற வாக்கியத்தோடு என்னுடைய கருத்துரையை முடிக்கிறேன். அறிவு உலகத்தின் வாசலை தனக்கு திறந்து விடும். அப்படி அறிவை திறக்க வேண்டும் என்றால் ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்களை வாசித்தால் உங்கள் அறிவு விசாலப்படும். நன்றி.